நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அதான் ஒன்றை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் ஜெயலலிதா அம்மையாரை போல எங்களுக்கு கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகள் தெரியவில்லை என்று எந்த காலத்திலும் சொல்லவில்லை. எதிரிகள் இருக்கிறார்கள், ஆனால் அந்த எதிரிகளுக்கு தைரியம் கிடையாது. தமிழனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தைரியம் கிடையாது என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர எங்களுக்கு எதிரிகள் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இதனுடைய நோக்கம் அவர்களையும் சென்று சந்தித்து தமிழ்நாட்டினுடைய நிலைமைகளை, நம்முடைய கீழடி ஆராய்ச்சி விவரத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லி, தமிழனுடைய நாகரிகம் என்பது தொன்மையான நாகரிகம், உலகத்திலேயே முதன்மையான நாகரிகம் தமிழனுடைய நாகரிகம், முதன்மையான மொழி தமிழ் மொழி, இவற்றையெல்லாம் தமிழனை உணரச் செய்கின்ற அந்த பணிதான் இந்த பணி. அதன் மூலமாக ஒவ்வொருவரையும் நம் பக்கம் இழுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு உண்டு. ஏற்றுக்கொள்பவர்களை நாங்கள் அணைத்து கொள்ள தயார், ஏற்றுக்கொள்ளாதவர்களை அவர்கள் வழியிலே விட்டுவிட தயார்.
இல்ல, ரெண்டு கட்சி தான் இருக்கா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பார்க்க போகிறோம், பாஜகவையும் பார்க்க போகிறோம், பாமகவையும் பார்க்க போகிறோம், தேமுதிகவையும் பார்க்க போகிறோம், மற்ற கட்சிகளையும் பார்க்க போகின்றோம். எனவே எல்லோரையும் சந்தித்து எடுத்துச் செல்ல போகிறோம். ஏற்றுக்கொள்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார்.
இல்ல கீழடி விவகாரம்.
இல்லை எங்களுக்கு இதற்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் ஒதுங்கிக் கொள்கிறோம் என்று சொல்கின்றவர்களை அவர்கள் விருப்பத்துக்கு விட்டுவிடுவோமே தவிர இது கட்டாயப்படுத்துகிற பணி அல்ல.
இல்ல கீழடி
ஆரம்ப கட்ட விவகாரம் தமிழனுடைய நாகரிகம் என்பதை உலகுக்கு உணர்த்தி இருக்கிற விவகாரம் கீழடி விவகாரம். அதை இன்றைக்கு இந்தியாவுக்கே முன்மாதிரியாக வெளிக்கொணர்ந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு நீங்கள் கீழடிக்கு சென்று பார்த்தீர்களேயானால் கீழடி நாகரிகத்தினுடைய தொன்மையை, அருமையை, பெருமையை உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு ஒரே காரணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வேறு யாரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது. எனவேதான் அந்த உண்மையான நாகரிகத்தை கொண்டு வெளிக்கொணர்ந்திருக்கிற தலைவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை எடுத்து காட்டுகின்ற நிகழ்வாகவும் இதை சேர்த்துக் கொள்கிறோம். பொதுமக்களை சந்திக்கின்றோம், அரசியல் சார்பு உள்ளவர்களை சந்திக்கின்றோம், அனைவரையும் சந்திக்கின்றோம். இவரை சந்திக்கவில்லை, அவரை சந்திக்கவில்லை என்று யாரையும் விட்டுவிடவில்லை. 100 பேர் ஒரு இடத்தில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் 100 பேரையும் சந்திக்க வேண்டும். அவர்களிடத்திலே எங்கள் கருத்துக்களை சொல்லுகின்ற உரிமை எங்களுக்கு உண்டு. ஏற்றுக்கொள்வதும் கொள்ளாததும் அவர்களுடைய உரிமை, அதிலே நாங்கள் தலையிடவில்லை. ஆனால் இதிலே நியாயம் இருக்கிறது, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பக்கம் நியாயம் இருக்கிறது, நீங்கள் எடுத்துச் சொல்வதிலே உண்மை இருக்கிறது என்று அந்த மக்கள் சொல்வார்களேயானால் அவர்களை நாங்கள் அணைத்துக் கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். திமுகவினுடைய சாதனைகளை சொல்லவும் எங்களுடைய சாதனைகளை ஏற்றுக்கொண்டவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவும். இதனுடைய நீட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் கொண்டு வருவது என்பது சுயநலமான ஒன்று.
வந்து நம்ம
அதிலே பொதுநலம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நாகரிகம் கிடையாது, பொதுவான கலாச்சாரம் கிடையாது, பொதுவான மொழி கிடையாது. எனவே ஒவ்வொன்றிலும் நாம் வேறுபட்டிருக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா. அதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வலிமை, பெருமை. எனவே அதை நாங்கள் முன்னிறுத்தவில்லை. அது நமக்கு சொந்தமான ஒன்று. நாங்கள் இங்கே தமிழனுடைய நாகரிகம், இது நமக்கு சொந்தமானது. தமிழனுடைய இனம் நம்முடைய இனம், தமிழனுடைய மொழி நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய மானம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், இவையெல்லாம் நமக்கு சொந்தமானவை. இவற்றை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு சொல்லுகிறோமே தவிர பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு செல்லவில்லை. அது சாத்தியமும் கிடையாது. இந்த லாக்அப் டெத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள். குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது. இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அங்கேயெல்லாம் யாரும் சாத்தான்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாள் ஆகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாமல் நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது. இங்கே அப்படி அல்ல. இருக்கிறார், அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும். நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை.
இல்ல, பிரேத
தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்லவில்லை.
எஃப்ஐஆர்ல வந்து காவல்துறை வந்து அஜித்குமாரை தாக்குறதான வீடியோ வெளியாயிருக்கு. இது வந்து என்னன்னா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலை வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களாங்கிறது மனித உரிமை செயற்பாட்டாளர் எல்லாம் கேள்வியை முன் வைக்கிறாங்க.
நாங்கள் தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும்.
ஆனா இந்த விவகாரத்துல வந்து
சென்னை உயர்நீதிமன்றமே இது போன்ற வழக்குகளில் வந்து தமிழ்நாடு அரசோட செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அது மாதிரி எப்படி சார்?
சார், உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை, செல்ல விரும்பவில்லை.
கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையைப் போல சிறப்பாக செயல்பட்டிருக்கிற காவல்துறை கிடையாது. ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, இவர்தான் சொல்கிறாங்க, அவர்கிட்ட நகை இருக்குன்னு சொல்கிறாங்க, சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார். அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லியிருக்கிறார், அவர் 10-12 இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நாம் பார்க்க வேண்டும்.
இல்ல, உயர்நீதிமன்றத்திலேயே
எந்த அரசா இருந்தாலும் லாக்அப் தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
டெத்துங்கிறதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை என்பது நடந்தது.
இல்ல, அந்த வழக்குல இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க, காணா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் காணா போச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க.
வீட்லயே சோதனை போடுறது.
இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நேற்று இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்கள் யாரையும் விட்டு கொடுக்கறது கிடையாது, காப்பாற்றுறது கிடையாது. எவ்வளோ உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த 4.5 ஆண்டுகளில் நான் நிரூபித்து கொண்டு தான் இருக்கிறோம். நாங்கள் யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது, கட்டாயமும்
சார்,
50 லட்சம் வரைக்கும் பேரம் பேசுனதா
கிடையாது.
சார்
சொல்றாங்க சார். 50 லட்சம் வரைக்கும் காவல்துறை மூலியமா பேரம் பேசுனதா.
அதெல்லாம் உங்கள் யூகங்கள், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார் இந்த
சார், இந்த வழக்கை
இல்ல, கடந்த
அஜித்குமார் மரண
நீர்த்து
காலங்கள்ல
எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார், இந்த வழக்கை நீர்த்து போக செய்தால் தமிழக அரசு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், நீர்த்து போச்சு, முதல் நாள் நடந்திருக்கு. இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்க போகுது. நீர்த்து போக செய்கிறதுக்கு என்ன வேலை இருக்குது? இப்படி தான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் சொன்னீங்க, நீர்த்து போயிடும், ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி 5 மாதத்தில் நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதே போல் இதையும் 5 மாதம் 6 மாதத்துக்குள்ளே தண்டனை வாங்கி கொடுத்து நீதிமன்றத்தில் இந்த அரசு சிறந்த அரசு என்கின்ற பாராட்டுதலை நாங்கள் நிச்சயம் பெறுவோம்.
இது போன்ற சம்பவங்கள்
இன்னொரு கேள்வி எழுது சார், இன்னொரு கேள்வி எழுது. காவலர்களுக்கான பணி ஓய்வு, அந்த அந்த ஒரு மன இறுக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ காவலர் பற்றாக்குறை இருக்கு. அதுக்கு நம்ம என்ன இந்த அரசு தீர்வு காண போறோம்?
சார், காவலர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்றைய ஆட்சிகளில் இருந்ததை விட எங்களுடைய காவலர் எண்ணிக்கை கூடத்தான் இருக்குது. இன்னும் புதிது புதிதாக நாங்கள் காவலர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம், பயிற்சி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். மக்கள் தொகையும் கூடுகிறது, காவலர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அவர்களுக்கு அழுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்கள்ல சாத்தான்குளம் வழக்கு தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்ம வந்து கடுமையான விமர்சனம் செஞ்சு எதுக்கு எடுத்தாலும் சாத்தான்குளம் வழக்கு சாத்தான்குளம் உதாரணமாக சொல்லிட்டு இருந்தோம்.
இப்ப இது போன்ற சம்பவங்களை குறைக்க முடியல.
இப்போ அந்த உதாரணத்தை சொல்ல முடியாத கட்டத்துக்கு திமுக உள்ளாயிருக்கு. நம்ம இதை இதன் மூலமாக பார்க்கலாமா?
சாத்தான்குளத்தில் அப்பா மகன் 2 பேரையும் அடித்தே கொண்டு இருக்காங்க. அது வேறு விவகாரம், இந்த விவகாரம் வேறு. எனவே சாத்தான்குளம் பழனிசாமி என்பது என்றைக்குமே மறக்க முடியாத, மாற்ற முடியாத ஒன்று. இது திருப்புவனம் சம்பவம் என்பது தற்செயலாக நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணங்களை நாங்கள் கண்டுபிடித்து சொல்லுவோம்.
சார் அதுவும் காவல்துறை அடித்து தான் அவர் உயிரிழந்தாலும் சொல்றாங்க. இப்போ வீடியோ வந்திருக்கு.
சார்,
அதே மாதிரி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ நீதிமன்றத்துல அஜித்குமார் அவர்கள் நடந்துட்டு இருக்கு. இதை திசை திருப்ப திமுக ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்பட்டு இந்த திடீர் பத்திரிகை சந்திப்பு தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார்.
கிடையாது. இது ஏற்கனவே ஒரு 4 நாட்களுக்கு முன்னாலேயே திட்டமிடப்பட்ட ஒன்று. ஜூலை 1ஆம் தேதி அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலையில் பத்திரிகை நிருபர்களை சந்திப்பார்கள். பிறகு அந்தந்த மாவட்டங்களிலே மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் மாவட்ட செயலாளர்களும் பத்திரிகையாளர்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு என்பதனுடைய அந்த நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்வதற்கான விளக்கத்தை பத்திரிகையாளர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பு 3 நாட்களுக்கு முன்னாலேயே எங்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கிறது. எனவே இது இந்த திருப்புவனம் சம்பவத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பல்ல. அப்படி ஒரு சந்திப்பை நாங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் கூட்டியில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காலையிலே சொல்லியிருக்கலாம். இது இன்றைக்கு 2 மணிக்கு மேல் உங்களை எல்லாம் சந்தித்து விளக்க வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவு. இன்றைக்கு இது தமிழ்நாட்டுக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒன்று. அதை அனைவரும் அனைத்து தரப்புக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையே வைத்திருக்கின்றோம், ஊடகவியலாளர் சந்திப்பையே. காரணம், இது சுலபமாக மக்களை சென்றடையும் என்பதற்காக. நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு 1000 பேருக்கு சொல்வதை விட 100 பத்திரிகையாளர்களிடத்தில் சொல்லுகிற செய்தி பல லட்சம் பேருக்கு போய் சேரும் என்கின்ற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் உங்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாட்டினுடைய சிறப்பை எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
சார், நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில் அதிமுக ஆட்சியில் இது மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்றீங்க. இது வந்து காவல்துறை மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை ஏற்படுதா சார்?
காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டில் இருக்க முடியாது. எல்லா காவல்துறையும் சிறப்பாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாதுகாப்போடு தான் எல்லோரும் இருக்கின்றோம். அங்கொன்றும் இங்கொன்றும் தவறுகள் நடந்திருக்கின்றன. திருப்புவனம் சம்பவம் என்பது உண்மையிலே துரதிருஷ்டமான ஒன்று. ஆனால் அதற்கு நிச்சயமாக காவல்துறை எந்த அளவுக்கு பொறுப்பு என்பதை விசாரணையில் தான் தெரியும்.
சார், 2026 தேர்தலுக்கு முன்னாடி வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேறும்னா தமிழக வெற்றி கழகம் அதோட சேர்ந்து பலம் பொருந்திய அதிமுக உருவாகும் என்கிற பயத்துல தான் வந்து ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஸ்டாலின் தொடங்கி இருக்கிறாருன்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க.
சார் தங்கம்
யார் வெளியேறுவா?
பிஜேபி வெளியேறும், தமிழக வெற்றி கழகம் சேர்ந்து அதிமுக வந்து பலம் பொருந்திய
அதிமுகவுக்கு முதல்ல சார் தைரியம் வரட்டும் சார், வந்ததுக்கப்புறம் பேசுங்க.
சார் தங்கம் தங்கம்
அத்தைக்கு மீசை முளைக்கட்டும், அப்புறம் அவர் சித்தப்பா ஆகட்டும், அப்புறம் நம்ம அந்த சித்தப்பா சொல்கிறத கேட்போம்.
சார் 71க்கு அப்புறம்
கொத்தடிமைகளுக்கு பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. அவர்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார்கள். எனவே நீங்களெல்லாம் கற்பனைகள் மிதந்து கொண்டு நீங்களாகவே கிளப்பி விட்டு கொண்டிருக்கின்ற வதந்திகள்.
சார் 71க்கு அப்புறம்
இப்ப நம்ம கூட்டணி கட்சியில இருக்கவங்களே அப்படிதான் நம்ம பாக்குறோமா சார்?
எங்கள் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சார் 71
இல்ல பாஜக கூட்டணியில சேர்ந்ததுனால அடிமை சாசனம் சொல்றீங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னா நல்லா தான் இருக்காங்களா சார்?
என்ன ஒரு ஆள் கேளுங்க.
இப்ப தமிழ்நாட்டோட நிலைமை அப்படிதான் இருக்கு. மற்ற கட்சிகள் கூட்டணி வச்சிருக்க கட்சிகளோட நிலைமை அப்படிதான் இருக்கிறதா சொல்றாங்க.
திருமாவளவன் அப்பப்போ ஏதாச்சும் பேசியிருக்காரு.
என்ன கிடையாது, எல்லாரும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க.
திமுகவில் மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் வரமாட்டாங்களா சார்?
இந்த கூட்டணி 2026க்கு தொடரும். இது எல்லா கட்சிகளும் எங்களுடைய தோழமை கட்சிகள் சொல்லியிருக்கிற உறுதிமொழி. இதில் யாரையும் யாரும் பிரிக்க முடியாது. டெல்லி வந்தாலும் முடியாது, அதிமுக வந்தாலும் முடியாது, வேறு யாரை அனுப்பி பார்த்தாலும் முடியாது. நிச்சயமாக இது உடைக்க முடியாத அழுத்தமான ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி, வெற்றி கூட்டணி.
சார் இது ஒன்று தான் சார்.
டீ பண்ணுக்கு சீட்டுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
என்ன
டீக்கும் பண்ணுக்கெல்லாம் சீட்டுக்கு ஒத்துக்க மாட்டோம், ஆனா கூடுதல் சீட்டு கேட்போம்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
சார், எல்லாருக்கும் கருத்து சொல்கிற உரிமை உண்டு சொல்லியிருக்காங்க.
71க்கு அப்புறம் திமுக ரெண்டாவது முறையை தொடர்ந்து ஆட்சியில் வந்ததில்லைன்னு சொல்றாங்க.
இப்போ அதை நான் தான் சொல்கிறேன், ஏற்கனவே தளபதிக்கு கட்ட சரியில்லைன்னு சொன்னாங்க. 2021 ஆட்சிக்கு வர முடியாது, அவருக்கு முதலமைச்சர் ஆவதற்கான கட்டம் சரியில்லை என்றார்கள். அந்த கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களுடைய கட்டம் தான் சரியில்லாம போச்சே தவிர நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம். எங்கள் கட்டம் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியும். மக்கள்கிட்ட தான் கட்டம் இருக்கே தவிர ஜாதக கட்டங்களை நாங்கள் பார்ப்பது கிடையாது, ஜோசியம் பார்ப்பது கிடையாது. மக்கள் மனதை பார்க்கின்றோம், மக்கள் மனதிலே நாங்கள் வீற்றிருக்கிறோம். 2026 தளபதி இரண்டாவது முறையாக நிச்சயமாக ஆட்சி பொறுப்பை ஏற்பார். முடிந்த வரைக்கும் இதே மே 7ஆம் தேதி ஏற்க சொல்லி நாங்கள் எல்லாம் கும்பிடுவோம்
பாமக வந்தா சேர்த்துக்குவீங்களா?
சார். அதை பற்றியெல்லாம் எங்களுடைய தலைமை தான் முடிவு செய்யும். அதுக்கெல்லாம் கருத்து எனக்கு கிடையாது.